ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमो नमः। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। नीलाञ्जनसमाभासं रविपुत्रं महद्युतिं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि शनैश्चरम्। काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। ॐ नमो ब्रह्मादिभ्यो ब्रह्मविद्यासम्प्रदायकर्तृभ्यो वंशऋषभ्यो महद्भ्यो नमो गुरुभ्यः। सर्वोपप्लवरहितप्रज्ञानघनप्रत्यगर्थो ब्रह्माहमस्मि सोऽहमस्मि ब्रह्माहमस्मि। ॐ सर्वेभ्यो सद्गुरुभ्यो நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் பரிபூர்ணமான பூரண ஆரோக்கியத்துடன் கூடிய உத்தம ஜீவனமும் சதாயுஷ்ய பர்யந்தம் உத்தமமான தீர்காயுளும் அமைப்பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளுடனும் பூரண ஆசீர்வாதங்களுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். அனைத்து விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் என்னுடைய பரிபூர்ண 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவில் நாம் 2025 ஆண்டினுடைய தொடக்கத்தை எவ்வாறு எதிர்கொள்ளுவது, அதாவது அடுத்த வருஷத்தை எதிர்கொள்வதற்கு முன்பு செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள் அல்லது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி நம்ம இப்ப பார்க்க போகிறோம். என்னிடம் வருபவர்களுடைய அந்த ஆதங்கம், முதலே தெரிஞ்சிருந்தா இதை பண்ணிருக்கலாமே அதை பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த வீடியோ. நாம் 2025 ஆண்டினுடைய புத்தாண்டு வீடியோவை அடுத்தது நம்ம போட போறோம். அதுல வந்து அந்த வருஷ கிரகங்கள், அதாவது 2025 ஆண்டு என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான அங்கம் வகிக்கப் போகின்றது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி வந்து பெயர்ச்சி ஆகிறார். சனி உங்களுடைய 4ஆம் வீட்டிலிருந்து, அதாவது அர்த்தாஷ்டம சனியிலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு போகிறார். அதாவது புத்திரஸ்தானத்திற்கு, பாகியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போகிறார். அதே போல குரு வந்து 7ஆம் வீட்டில் உட்கார்ந்து இருக்கின்றவர் 8ஆம் வீட்டிற்கு போகின்றார் மே 14ஆம் தேதி. அதே போல 2025 அதே மே 18ஆம் தேதி வந்து ராகு வந்து மாறுகிறார். ராகு வந்து 4ஆம் இடம், அதாவது பஞ்சமத்திலிருந்து கேந்திரத்துக்கு வர, கேது வந்து 10ஆம் இடத்திற்கு வருகிறார். இதெல்லாம் பெரிய மாற்றங்கள் அடுத்த வருஷம் வரப்போகின்றவைகள். அவைகளை பற்றி நம்ம வந்து விரிவாக பார்ப்போம். ஆனால் இந்த வருஷம், அதாவது டிசம்பர் 31 மைல்கல்லாக வைத்துக்கொண்டு ஓரளவு சில விஷயங்களை நம்ம வந்து சொன்னோம்னாக்கா அது இன்னும் கொஞ்சம் நமக்கு அந்த அந்த நிக்காப்த மூமெண்ட்ல என்னென்ன பண்ணலாம் குழப்பிடுவோம். ஏன்னா வருஷம் முழுவதும் நம்ம போடுகின்ற வீடியோ நிறைய நாட்களாக போட முடியல, ஏனென்றால் வெளிநாடு போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. சரி, இப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? இங்க விசாகா, அனுராதா, ஜேஷ்டா, அதாவது விசாகம், பிறகு அனுஷம், கேட்டை, இந்த 3 நட்சத்திரத்துக்காரர்கள் இருக்கிறார்கள். விசாகா ஒரு பாதம் தான். இவர்களுக்கு உண்டான பொது பலனை சொல்லிடுறேன். விருச்சிக ராசி அன்பர்களுடைய பொது பலனை முதல்ல சொல்லிடுறேன். முதலில் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்களை நீக்குங்கள். சுவாமிகளே, வாஸ்து எல்லாம் நம்பலாமா அப்படின்னு கேட்டா, நீங்க எதையும் நம்பலாம், ஜாதகத்தையே நம்ப வேண்டாம். ஏனென்றால் அவைகள் நம்முடைய நம்பிக்கையின் மேல் இல்லை. அவைகள் ஒரு சயின்ஸ், அறிவியல். அறிவியல் வந்து நம்பிக்கையை சாருவதே இல்லை. கிராவிடேஷன் அப்படிங்கிறத வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சார் இல்லையா, அவர் வந்து அதை நம்புங்க அப்படின்னு சொன்னார். அதை நம்ம பயன்படுத்த நம்ம பயன்பெறலாம், அவ்வளவுதான். வாய்ப்பாடு ஓ 2 2 ஈ 2 4 அப்படிங்கிறது ஒரு அறிவியல். அதை பயன்படுத்தினால் நமக்கு பலன் உண்டு, அவ்வளவுதான். வாஸ்து என்பவர்கள் எத்தனையோ பேர், கடவுளை நம்பாதவர்கள் கூட, அடுத்த மதத்தினர்கள் கூட வந்து வாஸ்து பிரகாரம் நிறைய பிரச்சனைகள் வந்து வருவதை எனக்கண்டு அவர்கள் பக்காவாக வாஸ்துவாக கட்டுகிறார்கள். வெளியில வந்து மீடியாக்களில் பேசுறது, கிண்டல் அடிக்கிறது, அது பக்கம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும், ஆனால் வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து அர்த்தமுள்ளவைகள். அதற்காக ஒரே உட்காரும் போது நான் இப்படி உட்கார்றேன் அப்படி உட்கார்றேன் வாஸ்து பார்த்து உட்கார்றேன், அதெல்லாம் வேண்டியதில்லை. ஜென்ரலாக வீட்டினுடைய முக்கியமான வாஸ்து, அக்னியில கிச்சனோ அல்லது வாயுவில் கிச்சனோ, ஈசான்யத்தில் வந்து ஒரு பெட்ரூம் இல்லாமல் நருத்தியில் பெட்ரூமோ, அப்புறம் தெற்கு வந்து இந்த டேங்க் எல்லாம் எங்கே கட்டணும், அந்த செப்டிக் டேங்க் எல்லாம் எங்கே இருக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரல் வாஸ்து பிரகாரம் இருக்கிறதான்னு செக் பண்ணுவோம். அது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் இதுவும் கஷ்டம் வந்துகிட்டே இருக்கணும். அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த வீட்டில் உட்காந்தாலும் கூட இந்த ஜாதகத்துக்கு உங்களுக்கு எதிரி தான் அவர். அதனால ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஒரு மாதிரியான மன நிம்மதியே இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரியே ஒரு நிலை இருக்கும். அதிலும் கூட 5ஆம் இடத்துல புத்திஸ்தானத்துல ராகு இருக்கிறாரா, ராங் இங்க இன்ஃபர்மேஷன் எல்லாமே ராங் ராங் இன்ஃபர்மேஷனாக வரும். நமக்கு வரக்கூடிய தகவலும் சரி, நமக்கு சொல்லி கொடுப்பவர்களும் சரி, எல்லாமே வந்து அந்த நேரத்துக்கு சரி மாதிரி தெரிந்தாலும் பிறகு வந்து அதுக்கு மாறி நமக்கு வந்து வேற மாதிரி ஆயிடும். அதனால வீடு மாறுகிறீர்களா, வாஸ்து பிரகாரம் பார்த்து மாறுங்கள். ஏற்கனவே நம்ம கட்டின வீடா, அதில் ஏதாவது வாஸ்து தோஷங்கள் இருந்தால் நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதை மராமத்து பண்ணக்கூடிய நேரம் தான் இது. அதே போல் வீடு விற்க வேண்டுமா, இது வந்து செகண்ட் ஹேண்டாக ஒரு வீடு வாங்குறோமா, வாங்கிட்டு போகலாம். புதுசாக வீடு கட்டின வீடு நம்ம வாங்கி கட்டுறதுங்கிறது இப்பொழுதைக்கு வேண்டாம். அதாவது அடுத்த வருஷம் வரைக்கும் வேண்டாம். அடுத்த வருஷம் இதுவே நல்லதாக போய்விடுகிறது. 4ஆம் இடத்துல வந்து கேந்திரமாயிடுது. கேது வந்து 10ஆம் இடத்திற்கும் 4ஆம் இடத்திற்கும் ராகு வருவது, பாத்தாளத்துல ராகு இருந்தால் அது வேற மாதிரியான விஷயங்கள், ரைட்டா? அது வந்து நம்ம எதிர்காலத்துல நம்ம நல்ல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஆனால் இப்ப இருக்கிற நிலைமை வந்து மிகவும் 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 நல்லபடியாக சீராயிடும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல வேண்டியது. அடுத்தது வந்து குரு வந்து 8ஆம் இடத்திற்கு போக போகிறார். அதனால இப்போவே திருமண விஷயங்களாகட்டும், அல்லது நண்பர்களுடன் ஏதாவது கூட்டு ஒப்பந்தங்களாகட்டும், அல்லது பார்ட்னர்ஷிப் ஆகட்டும், ஒரு பிஸ்னஸை வந்து ஒரு கம்பெனியோட நான் வந்து மெர்ஜ் பண்ண போகிறேன், ஒரு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க போகிறேங்கிறதெல்லாம் இப்பயே பிஸ்னஸ் மேன் வந்து பண்ணிடுறது நல்லது. குரு 8க்கு போயிட்டார்னா இந்த ஜாதகத்துக்கு 2க்கு உண்டானவர் 8க்கு போனாலும் 2ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட வருமானத்திற்கு நம்ம கொஞ்சம் வந்து, ஏனென்றால் இது விருச்சிக லக்னம், இதுல வந்து பஞ்சமஸ்தானாதிபதி போய் மறையக்கூடாது 8ஆம் இடத்துக்கு. அது வந்து பணபரஸ்தானமாகிய 2ஆம் இடத்தினுடைய அதிபதி 2ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல புதனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கலாம். புதன் லாபாதிபதி. ஆனாலும் கூட இந்த குருவாகப்பட்டவர் 5க்குண்டானவர் வந்து போய் மறைந்தால் நிறைய பேருக்கு வந்து படிப்பு விஷயத்துல அதாவது வந்து நிறைய பேருக்கு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய சான்சஸ் இருக்கும். எனக்கு இதை பிடிக்கல, நான் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த படிப்புன்னு பாதியிலேயே தோணும். அதை மாற்றவே வேண்டாம், கொஞ்ச நாள் பொறுக்க வேண்டும் நம்ம. இப்போ ராகு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அதாவது வந்து செயற்கை முறையில் வந்து குழந்தைகள் வேண்டும் அப்படிங்கிறது இப்போ நம்ம வந்து முயற்சி எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். வயதான நம்முடைய பெற்றோர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி, இவர்களோட கொஞ்சம் நெருக்கமாக நம்ம பழகுவோம். அது நமக்கு நிறைய ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ராகு 5ஆம் இடத்துல, கேது 11ஆம் இடத்துல இருந்தால் இது ஒரு ஞான காரகன் என்கின்ற ஒரு அமைப்பு. புத்தி வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கும், ஆனா அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு கொஞ்சம் ஆன்மீகம், கொஞ்சம் பிராணாயாமம், தியானம் எல்லாம் பண்ணுங்க.
அதாவது சுவாமிகளே, மற்றவர்கள் வந்து நிறைய பேர் தியானத்திற்கும் பிராணாயாமத்துக்கும் சொன்னால் நமக்கு வந்து ஒரு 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 இதாக கன்வின்ஸ் பண்ணுறாங்களோ நம்மளை திணிக்கிறாங்களோன்னு தோணாது. ஆனால் சுவாமிகள் வந்து தியானம் பண்ணுங்கன்னா பார்த்தீங்களா, கடைசியில் தன்னுடைய டாப்பிக்கை நுழைக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒருவருடைய வாழ்க்கையில் என்ன என்ன பண்ணினால் உன்னதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்கிறோம். அதனால் தியானம், கொஞ்சம் வாக்கிங், மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது உங்களுக்கு. உடல் விஷயத்தில் வந்து நமக்கு வந்து ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் வந்து வெளி சாப்பாடுகள்லாம் வந்து சாப்பிட வேண்டாம். கொஞ்சம் டாக்டர்ஸ் வந்து கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதிலும் கூட சுவாதி நட்சத்திரத்துக்காரர்கள் வந்து வயிற்று சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவஸ்தைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம கொஞ்சம் வெளி இடங்களில் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. மேலும் வந்து திருமணம் வந்து அடுத்த வருஷத்துக்கு தள்ளி போடுறோம், நிச்சயதார்த்தம் பண்ணி ரொம்ப தள்ளி போடுறோம்லாம் வேண்டாம். திருமணம் வந்து குரு பெயர்ச்சிக்கு முன்பு முடிவது நல்லது. இன்ஃபேக்ட் சனி பெயர்ச்சிக்கு முன்பே முடியறது நல்லது. ஏனென்றால் என்ன வந்து 6 மாதம் இருக்கிறது. அதனால திருமண ஏற்பாடுகளை வந்து தள்ளி போட வேண்டாம். வெளிநாட்டுக்கு நான் போய் படிக்கணுமா, தாராளமாக போய் படிக்கலாம். அதுவும் இல்லாமல் ராகு என்பது 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அது 4ஆம் இடத்துக்கு வந்தாலும் அது நன்மையே. அதனால PhD பண்ணக்கூடிய அந்த மாணவர்கள் வந்து தாராளமாக வந்து அவர்களுடைய பேப்பரை வந்து இனிஷியேட் பண்ணலாம். ஆன்சைட்டுக்கு நான் போகிறேன் அப்படின்னா விசாகா நட்சத்திரக்காரர்களுக்கு ஆன்சைட் ஜாப், வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது அது வந்து ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும். அதே போல் சுவாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நல்ல வீடு அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் பிஸ்னஸ் மேன்ஸ் வந்து யாருக்கு மிக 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 லாபம் அப்படின்னாக்கா கேட்ட நட்சத்திரம் தான். என்ன சுவாமிகளே அப்படின்னு கேட்டால், கேட்ட நட்சத்திரம் வந்து இந்த ஜாதகத்துக்கு 11க்கு உண்டானவன், அந்த இடத்துல வந்து குரு போய் உட்கார்றாருங்க மிதுனத்துல. அதனால அந்த புதனுடைய அருளினால் அவர்கள், புதன் வந்து பகைவன் சொல்ல போனான், ஆனால் அது 8ஆம் இடத்தில் குருவாக இந்த ஜாதகத்துக்கு நன்மை கொடுப்பவராகி அவர் போய் உட்காரும் பொழுது அவர்களுக்கு வருமானம் திடீரென்று பெருகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் வருகின்ற வாய்ப்புகளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன் என்ன, இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு கேட்டால் 10 நிமிடங்கள் மேக்சிமம். அதனால் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவோம். முடிந்த அளவு இப்பொழுதைக்கு உண்டான என்ன ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், என்ன விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதற்கு என்ன மாற்று அப்படின்னாக்கா, ஏதாவது ரெமெடி என்ன அப்படின்னா, முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வாங்க. அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு. அதே போல் முருகனுடைய அறுபடை வீடுகளில் மிகவும், அதாவது வந்து ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், ரொம்ப நல்லது. சென்னைக்கு பக்கத்தில் இருப்பவர்கள் வந்து திருத்தணிக்கு போயிட்டு வர்றதும் அது ஒரு சால சிறந்த ஒரு விஷயம்தான்.
முருகனுடைய உபாசனை வந்து இந்த ஜாதகத்துக்கு மிக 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 அவசியம். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அடுத்த வருஷம் மிகவும் மேன்மையான வருஷமாக இருக்க போகிறது. அதாவது கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கிடைக்கும், மேன்மையாக இருக்க போகிறது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அதாவது வந்து ட்ரேடிங் பண்ணுகின்றவர்களுக்கு அடுத்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் வந்து இப்போ வந்து பணத்தை வந்து அப்படியே வச்சிருங்க, விற்க வேண்டாம். அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உயரும். ரைட்டா? அது பிஸ்னஸுக்குன்னே தனியாக வந்து ஒரு லிங்க் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணணும்னு தோணுகிறது. ஏனென்றால் என்னிடம் பர்சனலாக வருகின்றவர்கள் நம்ம சொல்கிற அந்த அந்த ஒரு கணக்கை வைத்துக்கொண்டு அதுதான் அந்த சொந்த ஜாதகம் இருக்க வேண்டும். அதனால் இந்த ஷேர் மார்க்கெட் வந்து அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து நல்ல லாபகரமாக இருக்க போகிறது. அதை வந்து ஸ்டாக்கிஸ்டாக இருந்தாலும் அதே தான். அதை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். இந்த வீடியோவை இந்த அளவில் நிறுத்திக்கிறேன். அம்பிகையினுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்து அடுத்த வருஷத்தை நீங்கள் மிகவும் தன்னம்பிக்கையாகவும் எனர்ஜியுடனும் சந்திப்பீர்களாக, வெற்றி காண்பீர்களாக. சந்திக்கின்றேன். ஹரி ஓம். வாழ்த்துக்கள்.